வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பானது. ஏனெனில் நாம் அனைவரும் இரக்கம் நிறைந்த புனித தாயை நோக்கி புனித பெர்னதெத்தின் நம்பிக்கையான ஜெபத்தின் மூலம் மரியாவின் திருவடியில் அடைக்கலம் தேடி வருகின்றோம். இந்த மன்றாட்டு உலகம் முழுவதும் அநேக உள்ளங்களுக்கு ஆறுதல் அளித்த மிகவும் சக்தி வாய்ந்த புனித ஜெபம். என் வாழ்க்கையிலும் அநேக பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருந்த இந்த ஜெபம் உங்களுக்கும் ஒரு ஆன்மீக ஆசீர்வாதமாக இன்று மாறட்டும். புனித மரியாவை நோக்கி நாம் ஒன்றாய் சேர்ந்து ஜெபிப்போம். அவள் இரக்கம் நம்மை தழுவட்டும். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமேன். இந்த ஜெபத்தை சொல்லும் ஒவ்வொருவரும் புனித கன்னி மரியாவின் அருளையும் இரக்கத்தையும் தமது வாழ்க்கையில் கண்டறிந்து வாழ்ந்திருக்கிறார்கள். இன்றும் நீங்கள் இதுபோல் தினமும் இந்த ஜெபத்தை சொல்லும்போது மிகுந்த ஆனந்தம், ஆன்மீக ஆறுதல், குடும்ப பாதுகாப்பு, நோயிலிருந்து குணமடைதல் போன்ற பல நற்கிருபைகள் உங்களுக்கு திறக்கப்படும். நான் என் வாழ்க்கையில் பார்த்த உண்மை இது. இது ஒரு வாழ்க்கையை மாற்றும் ஜெபம், ஒரு உயிரையே மாற்றும் ஆசீர்வாத வாயில். என் வாழ்வின் மிக கடினமான நாட்களில் இந்த ஜெபம் என் நம்பிக்கையை வைத்து காப்பாற்றியது. என் கண்ணீரையும் என் பயத்தையும் என் குழப்பத்தையும் மரியாவின் இரக்கம் துடைத்தது. இப்போது நாள்தோறும் எல்லா நேரத்திலும் நான் இஜெபத்தை என் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக வைத்திருக்கின்றேன். நம்பிக்கையுடன் ஜெபியுங்கள். உங்களுடைய தேவைகள், கனவுகள், காயங்கள், மரண நிழல்கள் இவை அனைத்தையும் தாங்கி எடுத்துக்கொள்ளும் ஒரு தாய் உண்டு.
இரக்கமுள்ள தாயவள். உண்மையாய் சொல்கிறேன், என் வாழ்வை மாற்றியது போல உங்களையும் மாற்றும் இந்த ஜெபத்தை முழு நம்பிக்கையுடன் தினமும் ஜெபியுங்கள். ஆசீர்வாதம் பெறுங்கள். வாழ்க மரியே, வாழ்க உங்கள் நம்பிக்கை. ஆமேன்.